கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். இதுல அவர் எழுதும்போது பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்கணுமா, பிசாசின் காரியங்களுக்கு எதிர்த்து நிற்கணும்னா இன்னைக்கு காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்து நம்ம வந்து ஒண்ணுல பாவத்துல தான் விழுந்திருப்போம், இல்லை தேவனை விட்டு விலகி இருப்போம், இல்லை சில காரியங்கள் தடப்பட்டிருக்கும், வியாதி தரித்திரம் எல்லாம் வருது. இது நம்ம எல்லாமே பிசாசின் காரணம் சொல்ல முடியாது, நம்மளுடைய மீதம் தான். பிசாசு நம்மள்ட்ட வாரனாலே அதுக்கு நம்ம கொடுக்க வாசல் தான் காரணம். அப்போ வேதம் சொல்லுதுன்னா நீங்க இதை நீங்க தரிச்சு கொள்ளுங்க. ஒரு இராணுவ வீரனா வச்சு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பின் தலைசீலா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும், நீதியின் மார்க்கவசம் நீதியா நடக்கணும், சத்தியமா இருக்கணும், சத்தியின் இடக்கச்சை, சுவிசேஷின் ஆயத்தம் எனும் பாதரட்சை, பாதரட்சம் போட்டுட்டு விசுவாசம், கர்த்தர்ட்ட விசுவாசமா இருக்கணும், ஆவியின் பட்டயம், அது கர்த்தருடைய வசனத்தின்படி வாழக்கூடியவங்களா இருக்கணும். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா ஒரு ராணுவ வீரனா நினைச்சு பாருங்க. ஒரு ராணுவ வீரனும் தலையில இது போட்டு ஹெல்மெட் போட்டிருக்காங்க, நெஞ்சில ஷீல்டு போட்டிருக்காங்க, கையில ஷீல்டு இருக்கு, கையில பட்டயம் இருக்கு, கீழ் கால் வந்து நல்லா பூட்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ராணுவ வீரனா நினைச்சு பாத்தீங்கன்னா அப்ப யாராவது ஐம்பது இதா கூட மேல போடாது, எல்லாமே மெட்டல் கவர் மாதிரி பட்டிருந்ததுன்னா ஒண்ணுமே படாது. அது கர்த்தர் அவர் பவுல் ஓமையா வச்சிருப்பார். அப்படி இருக்கிறவங்க எதுவுமே எதிர் ராணுவம் தாக்க முடியாது. அதே மாதிரி தான் நீங்க இது ஆவிக்குரிய இந்த அந்த இந்த சர்வாயுதத்தை போட்டிருந்தீங்கன்னா பிசாசினால் அவருடைய எந்த ஆயுதமும் வாய்க்காதுன்னு சொல்லுவார். இந்த வேளையில நம்ம இதுவரை நம்ம வந்து அநேக குறைகள், அநேக வியாதிகள், தரித்திரம், அநேக காரியங்கள், பிசாசின் போராட்டம் நிறைய சொல்லிதான் இருப்போம். அது ஏன் பிசாசு நம்மள்ட்ட போராடுது, ஏன் பிசாசு வருது? நம்ம சும்மா பிசாசு நம்ம தான் காரணம். நம்மளுடைய வேதத்தை படிச்சிருப்போம், கஷ்டம் நம்ம வேதத்தை அறிஞ்சு வேதத்தை அறிய கர்த்தர் அறியாத அந்த காலத்துல கர்த்தர் கிருபையா சில விஷயங்கள் தூக்கி விட்டுருப்பார். ஆனா அதுவே நம்ம என்னைக்குமே குழந்தையா இருக்க முடியல. ஒரு குழந்தை இருக்கு, ஒவ்வொரு வருஷத்துல வளர்ந்துகிட்டே இருக்குதுன்னா அதே மாதிரி ஆவிக்குரிய வளர்ச்சி வரும்போது நம்ம இன்னும் சர்வாயுத வர்க்கத்தை போடணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த சர்வாயுத வர்க்கங்களை இப்படி வாழும்போதுதான், அதன்படி செய்யும் போதுதான், வசந்தபடி வாழும்போதுதான் உங்களை பிசாசுக்கு எதுவுமே மேற்கொள்ளாது, எந்த காரியம் மேற்கொள்ளாது. பாவமா இருந்தாலும் சரி, பாவ சோதனையா இருந்தாலும் சரி, உலக ரீதியான வியாதிகள் தரித்திரம் மேற்கொள்ளாது. இந்த உலகத்துல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. இந்த வேளையில நம்ம எதுல நம்ம ஈடுபட்டிருக்கோம், எது நம்மகிட்ட இல்லாம இருக்கு? விசுவாசம் இல்லையா, ரட்சிப்பு இழந்துட்டோமா, இல்ல நீதியா வாழலையா, எது நம்ம எதுல குறையா இருக்கோம் நம்ம நிதானிச்சு பார்ப்போம். சர்வாயுத வர்க்கத்தை எது நம்ம குறையா இருக்குன்னு நிதானி-, நிதானிச்சு பார்ப்போம். எது குறைவோ அதை ஒரு விஷயம் சரி செய்வோம். சரி செய்யும் போது கண்டிப்பாக நீங்க ஒரு மறுபடியும் எழும்புவீங்க. கர்த்தர் பலப்படுத்துவார், இந்த உலகத்தை எல்லாரோடையும் சேர்ந்துருவார். எல்லா பாவம் எல்லாம் பிசாசின் கையிலும் ஜெயம் எடுப்பார். உங்களோட அவன் அவன் விலகி அவன் விலகி போயிடுவான். நீங்க பலமையாக இருந்தீங்கன்னா எல்லா பிசாசு வெளியேறிடும். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் தருவார். பரலோகத்தின் தேவன் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களையும் பரலோகத்துக்கு வர்றதுக்கு பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.